தோவாளை சார் பதிவாளர் அலுவலகத்தில் முறைகேடாக பத்திரப்பதிவு செய்த பெண் அதிகாரி உள்பட ஐந்து பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்த திருப்பதிசாரம் பகுதியைச் சேர்ந்தவர் முத்துசங்கர். இவரது மனைவி சுப்புலட்சுமி. இவர் இடலாக்குடியில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பொறுப்பு சார்பதிவாளராக பணியாற்றி வந்தார். சுமார் பத்து மாதங்களுக்கு முன்பு தோவாளை சார் பதிவாளர் மேகலிங்கம் என்பவர் விடுப்பில் சென்றபோது அந்த பணிக்கு சுப்புலட்சுமி நியமிக்கப்பட்டார். அப்போது தோவாளை சார் பதிவாளர் அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த சுமார் இருபத்து ஐந்து பத்திரங்கள் முறைகேடாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மறுநாள் பணிக்கு வந்த தோவாளை சார் பதிவாளர் மேகலிங்கம் இதை பார்த்து அதிர்ச்சியிருந்தார். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவதனத்திடம் அவர் புகார் அளித்தார். இதையடுத்து பதிவாளர் அலுவலகத்தில் உதவியாளராக பணியாற்றி வரும் நெல்லை மாவட்டம் அழகியபாண்டிபுரத்தைச் சேர்ந்த தனராஜா, இடலாக்குடி சார் பதிவாளர் அலுவலகத்தில் பணியாற்றி வரும் ஜெயின் சைலா, தோவாளை சார் பதிவாளர் அலுவலகத்தில் பணியாற்றி வரும் நம்பிராஜன் மற்றும் டெல்பின் ஆகியோருக்கும் முறைகேடாக பத்திரப்பதிவு செய்ததில் தொடர்பு இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து சார் பதிவாளர் சுப்புலட்சுமி உட்பட ஐந்து பேர் மீது சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் நேற்று மாலை அவர்கள் கைது செய்யப்பட்டனர். இதில் சுப்புலட்சுமி ஆறு மாத கர்ப்பிணி என்பது குறிப்பிடத்தக்கது.